Hello friends, இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேழ்வரகு கூழ் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம அடிக்கடி இந்த கேழ்வரகு கூழ் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூழ் செய்கிறது நமக்கு ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் நேரத்திலே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். நான் இது வந்துட்டு வீட்டிலே அரைச்ச மாவு தான். நம்ம வீட்டிலே அரைச்ச மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா கடையில் வேணாலும் வாங்கிக்கலாம். நாலு ஸ்பூன் கேழ்வரகு மாவு எடுத்துட்டேன். இதில் ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாவுலாம் கட்டி இல்லாத மாதிரி கரைச்சிக்கணும். நம்ம இது போலயே ஸ்டார்டிங்லேயே மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த கூழ் கிண்டும் போது கட்டி விழாமல் ஈஸியாக கிண்டிக்கலாம். சில நேரத்துலலாம் நம்ம கூழ் இது மாதிரி களி இதெல்லாம் கிண்டும் போது வந்துட்டு மாவு வந்து கட்டி விழும். அது ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங்லேயே இது போல் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த கூழ் வந்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். அதுக்காக தான் இது போல் கரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் ரெடியாக வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் அடுப்பில் நல்லா தண்ணி நல்லா கொதிக்குது. இது ஒன்றரை லிட்டர் தண்ணி நான் நல்லா கொதிக்க வச்சிட்டேன். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த தண்ணி மாவையும் இதில் சேர்த்துக்கணும். மொத்தம் நாலு ஸ்பூன் மாவுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அரை லிட்டர் தண்ணி மாவுலேயே சேர்த்து கரைச்சிட்டேன். மொத்தம் ரெண்டு லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துருக்கோம். நமக்கு அந்த மாவு கலந்தோடனே வந்து அடியில் போய் சீக்கிரம் போய் படியும். அது படிய விடாமல் க கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் கரெக்டாக வரும். ஸ்டார்டிங் டைமில் சுத்தமாக கை விடவே கூடாது, கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு லைட்டாக கொதி வரவுமே கலர் சேஞ்ச் ஆகி வரும். இருந்தாலும் நம்ம கிண்டிகிட்டே தான் இருக்கணும். கூழை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம அடி பிடிக்காமல் கட்டி விடாமல் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். எனக்கு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. நமக்கு இன்னுமே நல்லா மாவு வெந்து வரணும்.
இப்போ எனக்கு நல்லா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு வெந்துருச்சு அப்படின்னாலே நல்லா க மாவு வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா டார்க்காக வந்துடும். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ எனக்கு கரெக்டாக எட்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் ஒரு வடிதட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அதாவது நமக்கு வேர்வை அதோட ஆவியோட வேர்வை வந்துட்டு உள்ளே ஊற்றாத மாதிரி இது போல் ஒரு காற்று போகிற மாதிரி மூடி வச்சுக்கலாம். இது நல்லா கூல் ஆகணும். இப்போ நம்ம கூழுக்கு சேர்க்குறதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு இது தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கூழுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது போல் முடிஞ்ச வரை பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேழ்வரகும் நல்லா நல்லா ஆறி நல்லா சில்லுன்னு வந்துடுச்சு. இது ஒரு பக்கம் ரெடியாக வச்சுப்போம். அது கூடவே கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். இது எனக்கு கரெக்டாக கால் லிட்டர். இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துப்போம். இப்போ தயிரையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேழ்வரகு இதில் சேர்த்துப்போம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எக்ஸ் ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது கூட நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தயிரையும் இது கூட சேர்த்துப்போம். தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நமக்கு இந்த கூழ் வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா இது போல் செஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் டம்ளரில் ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக குடிப்பீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் வாட்டரே சேர்த்து நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா இது போல் ட்ரை பண்ணோன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது போல் நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம், நம்ம ஆஃபீஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். இது போல் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இது கூட நம்ம மிளகாய் வத்தல் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேழ்வரகுலேயே வந்துட்டு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து கொடுத்தீங்கன்னா பிடிக்கும். அதாவது தயிர் வெங்காயம்லாம் சேர்க்காம வெறும் அந்த கேழ்வரகு கூழ்களில் கெட்டியான தேங்காய் பாலும் நாட்டு சக்கரை அல்லது ஜீனி சேர்த்து சா கொடுத்தோம் அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Okay, thank you, bye.